இங்கிட்டலாம் லைட் இல்லை. பேய் இருக்கும் தூரத்துல எல்லாம். இங்கே பாருங்க, ஒரு லைட்டு விட்டு விட்டு எரியுது, அதுதான் பேய் வீடு. மினுக்கு மினுக்குன்னு லைட் எரியுதா? பயந்துடாதீங்க. சாப்பிட்டா ஜாகம் அதே மெசேஜ் தானா? பாட்டு சத்தம் கேட்குதா? பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாட்டு சத்தம் கேட்கலையோ. என்னாச்சு, சுத்த ஆரம்பிச்சிருச்சா? மெசேஜே வரல. ஏன் என்னாச்சு என்னன்னு தெரில, ஸ்டெக்காகி நிற்கிது. மரம் ஒன்று எனக்கு பார்த்தீங்களா? அப்போ எனக்கு ஒரு நெட்டு ப்ராப்ளம் போல், அதான் மெசேஜே வரலை. நான் போய் லிங்க் ஷேர் பண்ணிட்டு வரேன், இவ்வளோ மெசேஜ் போயிருக்கப்ப என்னோடய மொபைல் கோளாறு நல்லா தெரிஞ்சாச்சு. ஆமாம் சிஸ்டர், நீங்கள் லைவ் போட்டு கமெண்ட்டு பாக்ஸு ஆஃப் பண்ணி வச்சிட்டீங்க, அப்புறம் எப்படி கமெண்ட் போடுறது? நான் லைவே போடவே இல்லையே. சரண் ப்ரோ இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. இல்லை செல்லம் லைவ் இல்லை சொல்கிறாங்க. வர்ஷினி சிஸ்டர் இனிய இரவு வணக்கம் சொல்கிறாரு கௌதம். இவ்வளோ மெசேஜை நான் லிங்க் ஷேர் பண்ணிட்டு வரேன், அப்புறம் தான் வருது. ஓட்டர் கௌதம் இனிய இரவு வணக்கம் சொல்கிறாங்க. ஜிஜி மோகன் அண்ணா வாங்க வாங்க வணக்கம். லைக் போட்டாச்சு, ஓகே thank you. இல்லை வர்ஷினி சிஸ்டர், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும், 10 மணி ஆகும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? பால் சாதமா? சூப்பரண்ணா. எனக்கு இனிய இரவு வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டி. ஜிஜி மோகன் ப்ரோ இனிய இரவு வணக்கம் சொல்கிறாங்க கௌதம். இப்போ தான் அம்பிகா அம்மாவுக்கு போய் லிங்க் ஷேர் பண்ணிட்டு வந்தேன். ஹாய்மா, how are you Raji? Fine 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 fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் பாடுற பாட்டு எங்கள் ஊரில் இங்கே கேட்குது. அத்தி அப்போ காப்பிரைட் வந்துருமா? பேய் வருகிறது, கவனமாக இருக்க வேண்டும். ஓகே, நான் தான். சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டாச்சு. லைக் போட்டாச்சு ஜிஜி மோகன் கோவில்பட்டி, thank you. Ambika sister இனிய இரவு வணக்கம் சொல்கிறாங்க. ஹாய் கௌதம் சொல்கிறாங்க. அம்பிகா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? அவங்களுக்கு என்ன, நீங்கள் எந்த ஊர் அக்கா? அவங்க அந்த ஊர் தான். விஎன் இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க மோகன் அண்ணா. ஹாய் இசக்கிமா ஹவாயிர் சொல்லியிருக்காங்க. மொபைல் கோளாறு இல்லை, என் கண்ணு கோளாறு, நெட்வொர்க் மோசமாக இருக்குல்ல. லிங்க் ஷேர் பண்ணிட்டு வந்தேன். பேய் வருகிறது, கவனமாக இருக்க வேண்டும். நான் தான் பேய்.
லிங்க் வர முன்னாடியே நான் வந்துட்டேன். ஆமாம், நான் லிங்க் அனுப்புனனால தான் மறுபடியும் இத்தனை மெசேஜ் எனக்கு வந்திருக்கலன்னு நான் சும்மாவே உட்காந்துருந்தேன் மெசேஜ் வரலைன்னு. கௌதம் சிரிக்கிறாரு. சிரிக்கட்டும் சிரிக்கட்டும், அப்படியே சிரிக்கட்டும், நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. நான் லிங்க் அனுப்புறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து மெசேஜ் போட்டீங்க. ஃபைன் கௌதம், ஐ ஆம் நாகர்கோவில். அவங்க தான் நாகர்கோவில். இந்த இங்கிலீஷ் கரெக்டாக? ஃபைன் கௌதம், ஐ ஆம் நாகர்கோவில் அப்படின்னா நான் தான் நாகர்கோவில் அப்படின்னு அர்த்தம். எப்படி தெரியுமா மெசேஜ் போட்டிருக்கோம்? ஐ ஆம் இன் நாகர்கோவில் அப்படின்னு போடணும். அவங்களே பெரிய மியூசிக் டீச்சர், அவங்கள போய் நம்ம கரெக்ஷன் பண்ணக்கூடாது. அம்பிகாக்கா வாங்க வணக்கம்னு என்னோட உடன்பிறப்பு சொல்லியிருக்காரு சரண். சரண் வாங்க வணக்கம். ஃபஸ்ட்டு லைக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட் போட்டு ஓடியே போயிட்டார். என்ன ஆகுது, ஏன் இப்படி மெசேஜே வரமாட்டேங்குது, ஸ்டெக் ஆயிடுது. இப்போ 16 பேர் இருக்காங்க. அப்புறம் நான் லிங்க்கை ஷேர் பண்ணிட்டு வரேன், 20 மெசேஜ் வந்திருக்கு. 23 பேர் இருக்காங்க, பரவாயில்ல. வாங்க வாங்க, அந்த 23 பேருக்கு நன்றி, வணக்கம். All the best, all the success. Pongal நல்வாழ்த்துக்கள். அடுத்து தை மாசி பங்குனி சித்திரை, சித்திரை வருஷ பிறப்பு வாழ்த்துக்கள். வரப்போகிற சித்திரைக்கு இன்றைக்கே நான் வந்து வாழ்த்து சொல்கிறேன். அப்புறம் சொல்லுங்கள், எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சோறு, என்ன குழம்பு? இருக்கீங்களா? நான் மட்டும் பேசிகிட்டு இருக்கேனா? இந்த பாட்டை நிப்பாட்ட மாட்டேங்குது இந்த பிள்ளை. இப்போ மறுபடியும் லிங்க் ஷேர் பண்ணாதான் மெசேஜ் எல்லாம் வருமா? என்ன நடக்குது இங்கே? எனக்கு ஒன்றும் புரியலை. ஆல் மெசேஜ் தானே கொடுத்துருக்கேன், அப்புறம் ஏன் மெசேஜ் வர மாட்டேங்குது? மறுபடியும் போய் லிங்க்